போய் சொல்லி சொல்லி சொன்னது.
அதுதான்.
ஆ
அப்போ இவ்வளோ நாளாக நீ போய்.
மாசத்தை பார்த்துட ஓடக்கூடாது.
அப்போ
ஓகே, நாங்கள் இப்படியே எடுக்க போகிறோம் என்னம்மா?
ஆ பச்சை துண்டு மாதிரி கிடக்கா.
கச்சி துண்டு மாதிரி வைக்கணும். தக்காளி பழம்.
இங்கே
ஆ சரியான காரத்தில் நிற்கிறாரு என்ன?
ஆமாம், கறியை பேர் என்ன அடிச்சு சாப்பிட்றாருண்ணே. ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் காயந்தன்.
நான் அம்மா
ஆமாம்,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வினுசு வந்து நிறைய நாளாக வந்து ஆசைப்பட்டு கேட்டிருந்தான்.
சூர மீன்
சூற மீன் குழம்பு.
காயந்தன்னா ஒரு நாளைக்கு சூற மீன், ஓ தக்காளி
கறி காய்ச்சி தாங்க தெரியும்.
ம்
பழம் எல்லாம் போட்டு காய்ச்சி தாங்கன்னு சொல்லியிருந்தான். அப்போ அதுக்கமைய வந்து இந்த சரியில்லை, சின்ன படியன் தான். அப்போ அவன் ஆசையை வந்து
கேட்டோடனே எனக்கு செஞ்சு தந்துடுவாங்க.
சேர்ந்து இந்த இல்லாட்டி வீடியோக்களை வர மாட்டாங்க.
நிறைவேற்றி கொடுக்கணும். ஏன்னா டெய்லி வந்து வீடியோக்கு வாரம் தான் என்னம்மா.
ஆ
அப்போ அதனால் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி சூற மீன் வந்து என்ன சொல்கிறது குழம்பு என்னம்மா என்ன மாதிரி அம்மா வைக்க போறீங்க?
இப்போ நாங்கள் வளமையாக வைக்கிற மாதிரி வைக்கல.
ம், வித்தியாசமான மாடலோ?
இப்போ மீன் குழம்பு வைக்கிறோம். இது தக்காளி பழம். ஓ தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி மிக்சியில் அடித்து தேங்காய்ப்பூ, தேங்காய்ப்பூ எல்லாம் செய்து நாங்கள் செய்வோம் தானே.
ம், மிக்ஸி. ஆ ஆ
பார்ப்போம் நாங்கள்.
ஓகே, வந்து அம்மாண்ட சமையல் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்க போதான்.
சமையலை பார்ப்போம்.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம்.
ம்
அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் சூறா கறி வரும்.
நான் சூரக்கறி வேறு.
சூறக்கறி
ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து அந்த என்னென்னு சொல்கிறது அம்மா, என்னென்னு தேவையான பொருட்களை பார்ப்போம். நிறைய நாள் வந்து சமையல் வீடியோ செய்யலை.
பார்ப்போமோ? ம்
சரியா, தேவையான பொருட்களை பார்ப்போம். கொண்டு வாங்க வாசியம் அப்படியே.
ம்
சரியா,
நான் கிளட்டேன்.
இது தக்காளி பழம்,
இது தக்காளி பழம்.
இது வெங்காயம்,
இது வெங்காயம், ஒரு 10 வெங்காயம் வச்சு உடைச்சி வச்சிருக்கிறோம்.
ம், சின்ன வெங்காயமா வடிவாகளுக்கும்.
ஒரு வெங்காயம், உள்ளி,
உள்ளி,
ம்,
கருவேப்பமில்லை, மற்றது புளி, தேங்காய் எண்ணெய், சூற மீன்
புளி, தேங்காய் எண்ணெய். இது சூற மீனா?
சூறவன்,
ஒரு மீன் வந்து வெட்டி கிடக்குது.
இவங்க வச்சிருக்கிறேன். மற்றது உப்பு, பெருஞ்சீரகம் தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான். ஓ
தேங்காய் தேங்காய்.
மிக்சி கப்,
ஆ, மிக்சி கப் இருக்குது.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யணும்?
நோவுங்க,
இப்போ நாங்கள் என்ன செய்யணும் மீனசு?
அரைக்கணும்.
அடே
இல்லை, பெஸ்ட்டுக்கு வந்து அடுப்பை நாங்கள் மூட்டணும்.
அது
இல்லாட்டி அரைக்கணுமாம்மா?
அரைக்கணும்.
இல்லை, நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டி இதை வதக்கி வேறு மிக்சியில் அடிப்போம்.
ஆ ஓகே, அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து
ம் அடுப்பு மூட்டுறத பார்ப்போம்.
கூடிய சங்கதி
அடுப்பு மூட்டினோம் பார்ப்போம்.
என்ன விடுவோம்?
ம்,
நல்ல தேங்காய் எண்ணெய்.
ம்
இங்கே வாங்கோ.
என்னால் இது நிற்கிறான் இல்லை,
ஏன்
ஏனுங்க?
ஓடி திரியணும் போல இருக்கு.
ஓடு இல்லை ஒன்று
ஆ, ஓடி திரி, இது ரெண்டு ஓடுவாவும். ஆ,
அடுப்பு இப்படி போயிடுது.
அதுக்கு தான் கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்.
அடுப்புக்கு வருத்தம்.
சரி போய் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சரி, நாங்கள் இனி எண்ணெய் கொதிச்சு கொண்டு வர சின்ன வெங்காயத்தை போடுவோம்.
ஓ ம், சரி,
அப்படி முழுசாக உள்ளி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போடுவோம்.
ஒரு சத்தம் கொண்டு வர மாதிரி பாருங்க.
அப்படியா கொதிக்கணும் மேட்டே.
ம்
ஓ, வித்தியாசமாக வந்து அம்மா வந்து சூற மீன் வந்து காய்ச்சப்புறா. ம்,
நான் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
பாருங்க.
பெரிய வேணுமையா உண்மையை தான் சொல்லுவேன்.
சரியா? உங்களை யாரும் போய் சொல்லி சொல்லி சொன்னது.
அதுதான்.
ஆ போய் தான் சொல்லி
அப்போ இவ்வளோ நாளாக நீ போய் தான் சொல்லியிருக்க.
நான் இனிமேல இருந்து நல்லா இருந்தா நல்ல சொல்லுவேன்.
இருக்கிறான். என்ன நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லவே இல்லை.
இது பொரிஞ்சு கொண்டு வரதான் நாங்கள் தக்காளி பழம் போடுவோம்.
அந்த உள்ளி பொரிய நல்ல வாசமாக இருக்குண்ணே.
ம்.
ம்.
அவங்களோட இளம்
கருவேப்பிலையும் போடுங்க.
இந்த கருவேப்பிலை போட்டு மிக்சியில் அடிச்சு அப்புறம் தாளிச்சு
ஆ ஓகே.
அது கொஞ்சம் போடுவோம்.
ம்.
கணக்கையில் கொஞ்சம் கடுகு.
பெருஞ்சீரகம் வேணாம்மா.
ஓ, கடுகும் போடணும். கடுகு இல்லை, நாங்கள் இனி தக்காளி பழம் போடுவோமா?
ஏன் மணந்து பார்த்தீங்க வீனஸ்?
அது அந்த குச்சி மிட்டாய் மனம் அடிக்குது.
எப்படி வீனஸ் வாசம்?
சொல்லு பெரியம்மா காய்ச்சினா வாசத்தை பார்த்து கூட ஓடக்கூடாது.
ம். அப்புறம் சரிங்க.
நிறைய பார்த்தா
பார்த்தீங்களா, நல்லா கதைக்கிறாங்க அப்படியே.
சரி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம்.
ம்.
இது சுருண்டு இருக்காங்க மிக்சி கரண்ட்.
இங்கே இருக்கும். ஆ, அப்படி வந்துட்டு.
ம். இது பாருங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள்,
ம்.
மற்றது கொஞ்சம் மசாலா தூள்.
இதுக்கு
ஃபோ,
ம்.
மசாலா போடுறது
வளர்ச்சியா?
வளர்ச்சி. ம். இதை மூடுங்க மீன் இல்லை, அதை எடுத்து.
தெரியுமா?
இது என்னது?
இது கருத்தூள் எங்கடை என்ன?
எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தூள் என்னம்மா?
ம்.
அது என்ன சொல்லுங்க?
எங்கட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எங்கட தூள் வந்து பிடிக்கும். இப்போ என்ன பிடிச்ச மாதிரி தூளையும் பிடிக்குமா எல்லாருக்கும்? ஆ ஆ.
பிடிக்குமோ? பெரியம்மா சொல்றேன் எனக்கு பிடிக்குமாண்டு. என்ன சொன்ன?
உங்களை கொஞ்சம் அப்செட் தானே.
சரி, மிச்சிக்கா போயிடுங்கோ.
எங்க அடியம்மா
ஓகே, நாங்கள் இப்படியே எடுக்க போகிறோம் என்னம்மா?
ஆ, மஜ்ஜி துணி வைக்கிறாக்கா.
பஜ்ஜி துண்டு வாங்கி தக்காளி பழம்.
இங்கே வித்தியாசமான முறையில் நாங்கள் வந்து சமையல் செய்கிறோம்மா.
எல்லாம்
இதை பார்த்து நீங்களும் செய்யுங்க.
சரி, நாங்கள் இதை மிக்சியில் அடிச்சுட்டு பார்ப்போம்.
தெரிஞ்சால். ம்.
என்ன வந்து பார்ப்போம்.
சரி, ஓகே ஓகே. இப்போ என்னம்மா செய்யணும்?
நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். கொஞ்சம் பாருங்க, தேங்காய் வறுக்க மறந்துட்டோம்.
ஓ, நாங்கள் வறக்க மறந்துட்டோம். இப்போ இதை போடுறோம். ம்
கொஞ்சம் இப்போ சூடு காட்டி போட்டு நாங்கள் மிக்சிக்காக போடுவோம். என்ன
ம். போட்டுட்டு நாங்கள் எல்லாத்தையும் வந்து அடிச்சுட்டு காட்டுறோமா?
பார்ப்போம், அடிச்சுட்டு பார்ப்போம்.
ஐயோ தெரியுமா என்ன
ஓகே, பார்த்தீங்கன்னா
என்ன மாரி அரைச்சிருக்க மசாலா பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் ஒரு நல்ல
இதான் வந்து மசாலா, மீனுக்கு போடுற மசாலா.
எனக்கு இப்போ என்ன செய்ய போறீங்கன்னு தெரியாம இருக்கு.
மீனுக்கு போடுறோம் எல்லாம் போட்டு செய்த நாங்கள்
என்ன வீனஸ்?
என்ன செய்ய போறான்னு தெரியாம
டென்ஷனாக இருக்கு அந்த எனக்கு. சரி,
சரியா,
இல்ல, எனக்கு என்ன செய்ய போறான்னு தெரியாம.
நாங்கள் இப்போ வெங்காயம் போடுவோம். எண்ணெய் விட்டுட்டோம்.
பொறுத்திருந்து பாருங்க. ஓகேயா?
இது என்ன தெரியுமா அடிச்சீங்களா?
எண்ணெய் விட்டோம், வெங்காயம் போடுவோம்.
அந்த மிக்சி தான் அடிச்சீங்க.
ஐயோ.
அப்படின்னு போய்க்குது.
ஐயோ பறக்குது. ஆ, என்ன வாசம்டாப்பா.
ம். சரி, தண்ணி விடுங்க.
இதை நம்ம வதங்கணுமா வடிவா?
ஓ, இது கொஞ்சம் மதம் கட்டும். நாங்கள் இதுக்கு தண்ணி விட விடுவோமா?
காட்டுங்க.
ஆ, கரைக்க போகிறோம். ஆமாம், இங்கே பாருங்க. வேணும் சூத்துங்க கொஞ்சம் தண்ணி.
ஐயோ, போய்க்குது என்ன வினுசு?
ம்.
ஓ சுடுது வேறு.
இதுக்குள்ள விடுங்க, இதுக்குள்ள. ம். சரி,
ஓகே, இதை வந்து கரைச்சி.
கூழு கொடியல் கூழு காய்ச்சி நினைக்கிறேன்.
விடுங்க வினுசு, விடுங்க.
ம் ம் ம். இன்னும் சாப்பாண்டைக்கு வேற லெவலா சாப்பாடா?
சரி, நாங்கள் விடுவோம். இதை கொதிக்க. ஆய், பார்த்தீங்களா?
ஐயோ, பார்த்தீங்களா, இதான் சிறு சிறு பிள்ளை தரம் என்ன.
அது கயத்து நான் ஊற்றி போட்டேன் பெரியம்மா.
ஓகே. ஆமாம், அப்போ இதுக்கெல்லாம் மீனை போட போகிறீங்களா அப்போ?
இதுக்கெல்லாம் மீன் போடுறோம்.
அடடடடியா.
சரி, புளியையும் விடுவோம்.
பால் விடையில எதுக்கு அரைச்ச கறி மாதிரி செய்ய போறீங்களோ?
அதானே இப்போ அரைச்ச கறி இல்லை, இது ஒரு மசாலா எல்லாம் போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு அரைச்ச கறி வேறு, இது வேறு.
ஆ
நாங்கள் இதுக்கு சின்ன சீரகம் மிளகாய் ஒன்றும் இல்லை போட இல்லை.
ம் ம் ம்
பெரியம்மா கறி கொஞ்சம் புளிச்சா நல்லா இருக்கும் தெரியுமா?
அவங்க கூட விட வச்சு சாப்பிடு.
அது கூட விட வச்சா உங்க பேர் என்ன வேலை செய்திருக்கிறேன்.
கேட்டது நான்
ஓகே, இந்த வினுசு கேட்ட மாதிரி ஒரு அரைச்ச கறி பிளானில் வந்து அம்மா செய்த சூரை மீன் அரைச்ச கறி மாதிரி தானேடா கிடக்கு பார்க்க.
அரைச்ச கறி பிளான் மாதிரி இருக்கா.
இந்த அரைச்ச கறி மாதிரி.
நாங்கள் தூள் எல்லாம் போட்டதானே அரைச்ச கறி மாதிரி.
ம் ம் ம்
தெரியுமா? டக்குன்னு கறி காய்ச்சிங்க டேஸ்ட் பண்ண முடியாது.
பொடியா இல்லடா அந்த பொடி.
கொஞ்சம் உப்பு நாங்கள் போடுவோம். என்ன
ஓகே, உப்பையும் போட்டுட்டு நல்லா கொதிஞ்சு கொண்டு வரைக்க இது என்ன மீன் போட பார்ப்போம் என்னம்மா.
பார்ப்போம்.
ஓகே, மீன் போட போகிறாமா?
நாங்கள் இப்போ ஒன்று ஒன்றா போடுவோம்.
மீன் போட்டு உடனே குமிழி குமிழியா வருது.
ஆ சரியான காரத்தெல்லாம் நிற்கிறாரு என்ன சரியான வேய பாருங்க, ஒரு வேயர் கடை இருக்கா.
ஓ, ஆளு வாய் இங்கே வாய பாருங்க.
சரி, நாங்கள்
இந்த மீன் வந்து நல்லா அவியும் மட்டும் வெயிட் பண்ணத்தான் வேணும் மீன், வேறு ஒன்றும் செய்யலை. பஜ்ஜியா சாப்பிட போறியே? நாங்கள் தலையை வந்து எடுத்துட்டோமே நம்ம தலை அது வேண்ட அப்போ பார்க்க.
மூடுவோம். ம் தனி
ஓகே, இப்போ என்னண்டா வடிவா கொதிச்சு கொண்டு வேற பார்த்தீங்களாண்டா. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம கறியை கொண்டு வந்து இதில் வையுங்க காட்டுவோம்.
எங்களை மசாலா குழம்பு ரெடி. இங்கே பாருங்க ஒரு முதல். ஆ சரி
கொஞ்சம் வெளிச்சம் கிளியர் இல்லாமல் கிடந்து அப்போ இப்படின்னா கொஞ்சம் கிளியராக இருக்கணும்.
பாருங்க,
வடியா கறி அப்படியே கொண்டு வந்து காட்டுங்க.
துறங்க நான் துறங்க சுடும்.
தொடங்க தொடங்க.
ம்
ஓம்மா
கறி வேறு இல்லை இங்கே, கறி வேறு இல்லைங்க. கறியை காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. கொஞ்சம் எப்படி இருக்குன்னு வேறுங்க.
பாருங்க எங்களோட மசாலா குழம்பு, மசாலா எல்லாம் போட்டு
ம் வினுசு கேட்டால் மசாலா குழம்பு. ஓகே, பெஸ்ட்டுக்கு வினுசு இப்படியே முழுசாக சாப்பிட போகிறேன்.
ஐயோ எனக்கு பரவாயில்லை.
ஓ உண்மையா சரியா?
இங்கே பொறுங்க வடிவாக பார்த்தது காட்டுனீங்களே.
ஓ, வடியா காட்டினாங்களா? அதுக்குள்ள கொஞ்சம் விடுங்க.
சரியா பாருங்க, நல்லா இருக்கு. பிடிங்க பிடிங்க.
சுட சுட சாப்பிட இல்லை
ம்
ம்
வடியா காட்டுங்க தம்பியா.
தம்பியா.
ம் ஓகே, வினுஸ் வினுசு காட்ட வரீங்க.
இந்தாங்கோ.
வினுஸ் இந்தாங்க.
ம் சரி
சுட சுட இப்போ சாப்பிட போகிறீங்களா? எப்படி இருக்கு வாசம்? உண்மைக்குமே நல்லா கொஞ்சம் நல்லா கலராக நல்லா வாசமாக இருக்குண்ணே.
சரி, இதை கீழே வச்சு சாப்பிடுங்க ரெண்டு பேருமா.
இல்லை இல்லை அப்படியே இல்லை, வெனிஸ் வச்சு சாப்பிடணும்.
ஆ
முடிவா காட்டு. இந்த நான் பிடிக்கிறேன்.
சுடுவதில்லை
ம்
இங்கே எப்படி இருக்கு?
இன்னும் பாருங்க எப்படி இருக்காண்டு குழம்பு என்ன நல்லா இருக்கு என்ன.
மாவி பறக்குது என்ன தெரியுமா? பூ
வேறு லெவலில் இருக்குது. ஓகே வெனிஸ்,
பிச்சு கொடுங்க ஒரு துண்டு மீன்.
கரண்டியால வீங்கோ.
ம்
இந்த பரவாயில்ல. எனக்கு சுடுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் மினஸ் இப்போ சரியா கொஞ்சம் மாறிட்டுது.
சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ம்
ஆமாம், கறியை பேர் என்ன எடுத்து சாப்பிட்றாருண்ணா.
என்ன எப்படி வினிசு?
நல்லா இருக்கும் வெனிஸ்.
ம்
ஆமா அல்டிமேட்டா இருக்குது.
அல்டிமேட் கடையா?
ஒரு கப்பம் குடிச்சு பாருங்க கொஞ்சத்தையா.
உண்மையுமே நல்லா இருக்கும், வேறு லெவல் இருக்கும்.
உண்மையில நல்ல வடிவாக தான் சாப்பிட்றான் மனுஷன், நல்லா ருசிச்சு. இதுதான் நல்ல கறி.
உண்மையாக சொல்லுவேன் சொன்னா நல்லா இருக்கும், உண்மையாக நல்லா இருக்கும்.
ம் அப்போ இவ்வளோ நாளும் பொய்ய சொன்ன நீ. அப்போ இன்றைக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும். நம்ம
இது உண்மையில புட்டு இடியப்பம் இதோட சாப்பிட நல்லா இருக்கும். நாங்கள் இன்றைக்கு ஒன்றும் சாப்பிட இது இல்லை.
நான் திருப்பி.
என்ன மத்தியம் சமைச்ச சோறு தான் இருக்கா வேணாண்டுட்டுன்னா நாங்கள் இதேமாரி இன்னும் ஒரு மீன் குழம்போட பார்ப்போம், சந்திப்போம்.
ஓ சந்திப்போம்.